பட்டு எல்லாரும் பிரித்து காட்ட மாட்டேன். நீங்கள் யார்கிட்டையும் கேட்டு பாருங்க, பட்டு காட்டணும். இது எப்படி?
ஆ இது ஓகே, நல்லா இருக்கு.
ஓகே, இதுக்கு ஒரு ஜீன்ஸும் கூடம்மா. அது ஆண்டவன் சித்தம், என் கையில் இல்லை.
ஏன்னா அதான் இல்லை, நிறைய பேர் பிஸ்னஸை தொடங்குறது விட்டுட்டு போகிறது அப்படி இல்லை இங்கே.
ஊட்டுற ஒரு பிஸ்னஸ் அட்டா அடிபடம் தான், வெறும் போகும்.
ஆ
அதில் நின்று பிடிக்கிறவன் தான் கெடிக்கிறான். யானும் இது வரையும் எடுத்தீங்கன்னாலும் இது லேடிஸ் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. மற்ற பட்டு நீங்கள் யார்கிட்ட கொண்டு போனால் இந்த பட்டு பிள்ளைண்டா நான் திருப்பி எடுப்பேன். ilankai யில் நான் ஒரு பிரபல வ வர்த்தகர்.
ஆ
ஓ, நாங்கள் டிம்பர் மர்ஜன் வச்சோம், டிம்பர் டிப்போ வச்சுருந்தோம் நாங்கள்.
ஆமாம் ஆ
இதெல்லாம் வச்சுருக்கோம் பிராண்ட் நேம் பேண்ட்ஸ். இதெல்லாம் வெளியில் மோஸ்டில் போய் பார்த்தீங்கன்னா eighty nine ninety nine plus tax. நாங்கள் இங்கே ஃபோர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் ஸ்டிச்சிங்கோட கொடுக்குறோம்.
ஆமாம்.
அதான் நம்மள்ட்ட சாமான் இதுக்கு வெளியில் காட்டிக்கொள்ள இடம் இல்லை.
ஆக்கள் வந்து
நம்மள்ட்ட ஹை குவாலிட்டி தான் இது காட்டன்.
ஆ காட்டன் சாரி எல்லாம் இருக்கு.
ஓ, இந்த இடம் இதுக்குள்ள கிடக்கிற.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நிற்கிற இடம் எக்லிண்டன் பிரிம்லியில் இருக்கிற இரா சூப்பர் மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ராசி சில்கண்ட கடையில் தான் வந்து நிற்கிறோம். என்னென்னா நான் வந்து ilankai க்கு போக போகிறேன். அப்போ வீட்டாக்களுக்கு வந்து ஷாப்பிங் செய்ய வந்திருக்கிறேன். இந்த கடையை கேள்விப்பட்டு வந்திருக்கிறேன். பார்ப்போம் உள்ளே போய் எப்படி இருக்குன்ட்டுலாம் பார்ப்போம். அப்படி சேல் சேல்ஸ்ன்ட்டு போ கடையை வழியால் சிம்பிளாக தான் போட்டிருக்கு. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வணக்கம் வணக்கம்,
வணக்கம் சுதர்சன், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கிறீங்க?
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். என்னென்னா அண்ணாட்ட கேட்டு தான் எங்களுக்கு ரூமும் எடுத்தது வந்தோடனே. அதை தெரிவிச்சு கொள்கிறேன். நன்றி, அதுக்கு உடனே எடுத்து தந்ததுக்கு.
நன்றி நன்றி, அது பிரச்சனை இல்லை. இப்போ என்னடா இந்த கடை வந்து இருபத்தாறு வருஷம்.
ஆ
இப்போ புத்தாண்டை முன்னிட்டும் தைப்பொங்கலை முன்னிட்டும் மாபெரும் மலிவு விற்பனை போட்டிருக்கிறேன்.
ம்
எல்லாருக்கும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சாரி கொடுக்குறோம். பியோ காஞ்சிபுரத்துலேருந்து ப்ளவுஸ்லேருந்து பியோ ரெடிமேட் ப்ளவுஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ
ரெடிமேட்ஸ்
என்னென்ன இருக்கு உங்களோட கடையில்? என்ன இல்லைன்னு கேட்கணும் நீங்களா?
என்னட்ட ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, எல்லாம் இருக்குது, சகலதும் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இந்த நீங்கள் பார்க்கலாம். Lehenga suit, heavy lehenga, wedding lehenga suit இருக்குது. சல்வா கமிஸ் எல்லாம் லேட்டஸ்ட் தான் இருக்குது.
ஆமாம்.
ஜுவல்லரி எல்லாம் இருக்குது பாருங்கள்.
ஆ
ஜுவல்லரிஸ் எல்லாம் இருக்குது. மற்றது உங்களுக்கு விதம் விதமாக காஞ்சிபுரம் சாரியிலேருந்து சகல சாரியும் வச்சுருக்கு உங்களுக்கு. சின்ன பிள்ளை ஐட்டம் எல்லாம் கீழே இருக்குது.
ஆ
மேலே எல்லாம் முழுக்க Kanchipuram sari, pure silk sari, cotton sari, மேலே சா எல்லா ஐட்டமும் இருக்குது பாருங்கள்.
ஆமாம்.
எல்லாருக்கும் thirty five percent seventy five percent off கொடுத்துருக்கோம். நல்ல கூ இது இந்த ஆஃபர் வந்து தைப்பொங்கல், இந்த தை வேறு தை தைப்பொங்கல் வேறு இது இருக்கும்.
எவ்வளோ காலத்துக்கு இருக்கும் இது இப்போ இந்த இந்த ஆஃபர் வரைக்கும்? ஆமாம்.
வேறு என்ன நீங்கள் பார்க்கணும்னு சொல்லுங்க. எல்லா ஐட்டமும் இதுக்கு பாருங்கள். பியோ காஞ்சிபுரம் எல்லாம் இருக்குது, காட்டுங்க.
இங்கே பாருங்க,
இந்த இருக்கு எல்லாம் நியூ டிசைன் தான் எங்கள்கிட்ட இதுக்கு.
இது வந்து ஒரு ஃப்ளோரோ இன்னொன்று இருக்கு போல கீழே,
இன்னொரு கீழே ஒரு ஃப்ளோர் ஃப்ளோர் இதுக்கு கீழே வாங்க.
அதையும் பார்ப்போம்.
ஓ வாங்க கீழே காட்டு.
அப்போ நீங்கள் எவ்வளோ காலம் கனடாவுக்கு வந்து?
நான் ஆல்மோஸ்ட் நான் நைன்டீன் நைன்டி ஒன் வந்தேன் நான்.
சரி, அப்போ ஒரே கடையில் தான் இங்கே தான் ராசி.
ஓ ஆல்மோஸ்ட் இது இல்லை, முதல்ல நான் இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஸ்டேட் ஃபார்மில் ஒர்க் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து புடவை கடை போட்டு இருபத்தாறு வருஷம் இதில் தான் இருக்கிறேன்.
ஆ இந்த கடை இந்த இங்கே தான் இருக்கு லொக்கேஷன். இது எந்த இடம்னு சொல்லுங்க.
இது எக்லிண்டன் பிரிம்லி.
ஆ, அந்த யாழ் சந்தைக்கிட்டே இருக்கு என்ன?
jarl சந்தை அங்கால இருக்குது. இது வந்து எக்லிண்டம் பிரிம்லி வந்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ராசி சில்கான தெரியும்.
பிரிம்லி. ஆமாம், அப்படியே.
வாங்க, ஓ வாங்க, கீழேயும் பாருங்க.
ஓகே, இப்போ உள்ளே போக போகிறோம் கீழே. ஆ, இந்த படிக்கட்டுலேயும் வச்சிருக்கிறேன்.
பார்ட்டி ஃப்ராக் ஐட்டம் எல்லாம் இருக்குது.
ஆமாம். அப்போ என்னென்னு இப்போ இந்த தொழில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது? இப்போ முதல்ல என்ன செய்த நீங்கள்?
நான் அப்படியே பார்த்து கொண்டு போவோம்.
அதான் நல்லா இருக்கு.
அப்படியே ராசி சில்கில் எப்படி செலெக்ஷன் நீங்களே சொல்லுங்க. ilankai யில் நான் ஒரு பிரபல வ வர்த்தகர்.
ஆ,
ஓ, நாங்கள் டிம்பர் மர்ஜன் வச்சோம், டிம்பர் டிப்போ வச்சுருந்த நாங்கள், மற்ற டிரான்ஸ்போர்ட் எல்லாம் வச்சுருந்த நாங்கள்.
ஆமாம்
நாட்டு பிரச்சனையில் நாட்டை விட்டு இங்கே வந்தோம்.
ஆமாம்
வந்து அப்புறம் இது ஒரு ஐடியா வந்துச்சு. சரி பார்த்தேன், லேடிஸ் இந்த சாண்டில்ஸ் எல்லாம் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. இந்த சின்ன பிள்ளைன்ற பாய்ஸ் உடுப்பு, கோட் சூட் எல்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
மற்ற மென்ஸ் குர்தா, மென்ஸ் ஷர்ட் எல்லாம் இருக்குது.
ஆமாம், சின்ன பிள்ளைங்க எல்லாமே.
ஓ, எல்லா ஐட்டமும் இருக்குது. மற்ற வெட்டிங் குர்தாவும் இருக்கு.
ஆமாம்.
ஓ, இந்த பாருங்க குர் யா நான் இப்போ ஆஃபர் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப்லேயும் thirty five to seventy five percent off கொடுக்குறோம்.
இப்போ விலையில் என்ன மாதிரி நல்லா இப்போ தமிழ் கடையில் இது? அப்போ நான் கேட்குறேன் என்னென்னா, இப்போ ஒவ்வொரு உடுப்பு ஒவ்வொரு மாதிரி.
யா யா டிபெண்ட்ஸ் ரைட்.
ஆ ம்.
இந்த சின்ன பிள்ளை வேட்டி செட்டுகள், மற்றது மென்ஸ் ஐட்டம், இந்த விண்டர் ஐட்டம் ஐ எல்லாம் ஓ ஓ இருக்குது.
ஆ, இதெல்லாம் ஜாக்கெட் அதுலேருந்து எல்லாம் இருக்குது.
தம்பி மேலே போடா வரணும். மற்றது இந்த இருக்குது, கோட் சூட்டெல்லாம் இருக்குது.
ஆ, இது இந்த வெட்டிங் அதில் போடுறதோ?
மற்ற வெட்டிங் ஐட்டம் எல்லாம் இங்கே கிடக்கு. லைட்டு.
இங்கே வந்தால் செக் பண்ணியெல்லாம் பண்ணலாமே ட்ரெஸ் எல்லாம், அந்த அளவுகள் பார்த்து.
ஆமாம். ஓ, சகலம் இந்த இங்கே பாருங்க, பேங்காக்லேருந்து இறக்கப்பட்ட, ஓ பேங்காக்லேருந்து இறக்கப்பட்ட ஜீன்ஸ் எல்லாம் அப்புறம் வச்சுருக்குறோம்.
ஆ, பேக்கெல்லாம் வச்சுருக்கிறீங்களா? ஆ ஆ ஆ, ஜீன்ஸ் ஐட்டங்கள் இங்கால இருக்குது.
இங்கே பாருங்க, பேங்க் ஜீன்ஸ் ஐட்டம் எல்லாம் வச்சுருக்குறோம்.
ஆஹா.
இந்த பாருங்க ஜீன்ஸ் ஐட்டம், சின்ன பிள்ளைங்களோட பார்ட்டி ஃப்ராக் எல்லாம் இந்த வச்சுருக்குறோம்.
ம் ம் ம்.
ஆ, என்ன வேணும் சகலதும் இருக்குது. ஒன்று மில்லியன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ம், மற்றது மாப்பிள்ளை கோட் சூட்டுகள், மற்ற வெட்டிங் வேட்டி செட்டுகள், கொப்பர் வேட்டி செட்டுகள், ம் எல்லா ஐட்டமும் இருக்குது.
பார்க்கவே நிறைய. ஆஹா. ஆமாம்.
மேல் மேற்கொண்டு என்ன வேணும் உங்களை சொல்லுங்க, நான் தாரேன்.
எனக்கு மகனுக்கு எதுவும் தாங்குவான்.
நீங்கள் என்ன எத்தனை வயது மகன் சொன்னால் நான் ஓகே.
அஞ்சு வயசு.
பிள்ளை ஒரு அஞ்சு வயது தம்பிக்கு ஒரு பார்ட்டி ஃப்ராக் கொண்டு என்ன இல்லை, பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
பாப்போம் அப்படி இருக்குண்டு. நான் என்ன பார்ட்டி ப்ரோக்கன்னா என்ன என்னன்னு தெரியாது. ஆம்பளை பிள்ளை.
ஆம்பளை பிள்ளையாண்டா ஜீன்ஸ் செட்
இயர்ஸ்னா அதில் ஷர்ட் இருக்கு, ஷோர்ட் ஸ்லீவ் இருக்கு, ஃபுல் ஸ்லீவ்
இப்போ இது ரெண்டு எடுத்து கூட அஞ்சு வயது.
ஆ, அப்படி எதுவும் தாங்குவேன். எனக்கு கொஞ்சம் உயரமான ஆளாண்டு வைக்கலாம். அஞ்சு வயதுல அஞ்சு உயரம்.
ஆ அஞ்சு வய ஆ எல்லாம் இந்த ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க.
செக் பண்ணுமா க்ளீன் பண்ணணும்.
இல்லை இந்த இப்படியான டிசைன் ஏதாவது வித்தியாசமாக இருந்தா சரி.
ஆ எங்கள்கிட்ட டோட்டலி டிஃப்ரெண்ட் தான்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு.
மற்ற குவாலிட்டியாக not not a cheapest item.
Six years five இயர்ஸுக்கு ஓகே இருக்கும். நான் சபியா
இதோட கொஞ்சம் பெருசாக வேணுமா?
கொஞ்சம் நீளம் வேணும்னு நினைக்கிறேன்.
பெருசு வேணும். ஆள் கொஞ்சம் நீளமான ஆள் அந்த எப்படி பாருங்க.
என்ன கொஞ்சம் கொஞ்சம் பெருசுனாலும் பரவாயில்ல, அப்புறம் பாவிக்கலாம் என்ன.
ஓ அங்கே
இது
இந்த கணக்கு இது ஓகேயா?
கொஞ்சம் பெருசாக இருக்குமே.
இது பெருசு.
இது இந்தாங்க, இதை பாருங்க, இதை பாருங்க, இது எப்படி?
இடையில இருக்கா பாருங்க ஏதாவது. ஆ, இது ஓகே, நல்லா இருக்கு.
ஓகே, இதுக்கு ஒரு ஜீன்ஸும் கூடம்மா.
Ten years.
Okay okay.
Ten years தான் சரி. அவர் ஹைட்டான்றபடியாக தான் அவர் அதுக்கு சொல்கிறார்.
ஆமாம்
பேண்ட்ஸ்
மற்ற வேட்டி செட் எல்லாம் இங்கே இருக்குது, இதை பாருங்க.
பேண்ட்ஸ் ஓகே இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது ஓகேயா இருக்குமென்னு நினைக்கிறேன். பெருசு மாதிரி இருக்கு.
உங்களுக்கு டென் இயர்ஸ் ஷர்ட் நான் டென் இயர்ஸ் தந்தேன். நான்
அவர் வந்து ஃபைவ் இயர்ஸ் தான்.
ம்
ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் ஓகே இருக்கு.
ஆ
இங்கே பாருங்க, வேட்டி செட்டெல்லாம் அந்த ஒட்டி ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டி செட்டெல்லாம் இதுக்கு பாருங்க.
ஆ நல்ல வடிவான கலர். ஆ இது ஒட்டிக்கோ கட்டிக்கோவே.
ஓ பட்டு வட்டி வேணுமா?
இப்போ இதெல்லாம் ஃபிஃப்டி நைன் போட்டிருக்கீங்க, இதை விட குறைச்சி தருவீங்களோ?
ஓ டிஸ்கவுண்ட் இப்போ ரெண்டு பீஸு ஒன்று ஃபிஃப்டி நைன் மற்ற தேர்ட்டி நைன் நைன்டி நைன். இது வந்து இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் சிக்ஸ்டி ஃபைவ் டாலர்ஸ் கொடுக்குறோம்.
ஆ ரெண்டு சேர்த்து.
செட்டாக. ம் செட்டாக கொடுக்குறோம்.
ம் அப்படி செட்டு. Okay okay.
இது கொட்டன்.
அது மாதிரி வேறு என்ன இப்போ இங்கே இந்த வெட்டிங் அதுகளுக்கான இப்போ பொம்பளைகளுக்கு சாரி எல்லாம் எல்லாமே இருக்கு. முன்னுக்கு பார்த்து நாங்கள்.
ஆமாம் ஆமாம். மற்றது மென்ஸ்க்கு இந்த வெட்டிங் கோட் சூட் ஒன்று தாம்மா.
இருக்கா?
ம் ஓ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க.
ஆ இப்படி தான் போடுறோம் வேணா இங்கே.
கா எல்லா கணவரே தெரியா கீழே வச்சிருக்கிறது.
ஆ அன்னைக்கு நான் பிறகு சொன்னீங்க கீழே இருக்குன்ட்டு நான்.
ஓ நீங்கள் ம் ஆ நீங்கள் இன்றைய தான் பார்த்துருப்பீங்க சமுத்திரத்தை.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆ இது கடலா என்னுடைய சமுத்திரம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
பாருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இதெல்லாம் வித் பேண்ட்ஸோடைய
வித் பேண்ட்
ஆ இதுவும் பேருமே
பேண்ட்ஸும் வேறு. ஆ ஆ இப்போ என்னோட எல்லா ஐட்டம் இதுக்கு. இந்த வேட்டி செட்டு ஒட்டிக்கோ கட்டிக்கோ சின்ன பிள்ளைகளோட செட்டு எல்லாம் இருக்கு.
தமிழாக்கள் வந்து இங்கே எடுக்கலாம்.
ஆமாம், இப்போ இருபத்தாறு வருஷம் கடை நடத்திட்டேன்டா அப்புறம் அது நீங்கள் சொல்.
தமிழாக்களுக்கு அதான் அதான் ஓடாமல் நிற்கிறீங்களா அவ்வளோ ஸ்ட்ராங்கா?
ஓ அது ஆண்டவன் சித்தம், என் கையில் இல்லை.
ஏன்னா அதான் இல்லை நிறைய பேர் பிஸ்னஸை தொடங்குறது விட்டுட்டு போகிறது அப்படி இல்லை இங்கே.
கூட்டுற ஒரு பிஸ்னஸ் அட்டா அடிபடம் தான் வெறும் போகும்.
ஆ
அதில் நின்று பிடிக்கிறவன் தான் கெடிக்கிறான்.
ஆமாம் ஆமாம் அது சரி.
மற்ற ஆண்டவன் சித்தம், எந்த கையில் ஒன்றும் இல்லை, படைச்சவன் கையில் தான் எல்லாமே.
ஆமாம்
இதெல்லாம் எனக்கு நீ எல்லாம்
இதெல்லாம் நேம் பிராண்ட் எல்லாமே இந்த இந்த இருக்கு.
ஆ
இந்த சின்ன பிள்ளை ஐட்டம் எல்லாம் இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா நான் இன்றைக்கு பார்சல் அனுப்ப போகிறேன். அப்போ அனுப்பி விடலாம்.
ம் சரியோ.
ஏன்னா இப்போ நிறைய கிஃப்ட்டுகள் வந்திருக்குது.
ஆ அப்போ அதோட நீங்கள் அனுப்பி விடுங்க இந்த ஐட்டங்களை பார்த்து.
அதான்.
மற்ற இந்த கொப்பர் போட்டி செட்டெல்லாம் இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ நல்ல கலர் என்ன கொப்பர்
ஆ ஆ ம் எல்லாம் லேட்டஸ்ட் ஐட்டம் தான் ஃபுல்லாக இருக்குது.
ம்
சரி, வேறு என்ன பார்க்க போகிறீங்க சொல்லுங்க. அது ம்
இதை எடுக்கிறீங்க.
இதுவும் அந்த ப்ளூ பேண்ட்ஸும் கொடுத்து விடுங்க.
பேக் பண்ணி தாங்க.
பேக் தார். ஓ பார்ட்டி ஃப்ராக்கெல்லாம்
இதெல்லாம் நல்ல வடிவாக இருக்கு. என்ன இந்த இது நல்ல டிசைன்களோட.
இது இருக்கு ஃபார்ட்டி ஃபோர்.
ஆ வேறங்க எப்படி இருக்குண்டு.
இருக்கு நியூ பார்ன்லேருந்து ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் இதில் ஹேங் பண்ணிருக்கு.
ஆ பிங்க் கலர் என்ன லைட் லைட் கலர் கலர் இந்த இருக்கு.
எல்லா ஐட்டமும் இருக்குது. இங்கே தொம்மி பிராண்ட் சிகே எல்லாம் வச்சுருக்கோம்.
ஆ டொம்மியெல்லாம் வச்சுருக்கிறீங்க.
ஓ இங்கே பாருங்க, தொம்மி தொம்மி சிகே மற்ற கணக்கு கண பிராண்டுகள் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் நினை
என்ன இவ்வளோ காலம் கடை வச்சிருக்கிறேன்டா சும்மா இல்லை, எல்லாரும் தாக்கு பிடிச்சி வச்சிருக்கிறீங்க.
ஆ இவ்வளோ இவ்வளோ வச்சுட்டு ஆ
அதெல்லாம் நல்ல வடிவாக இருக்கு.
இப்போ இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் வந்து கேட்டபடியே
சின்ன பிள்ளைகளுக்கு ஓகே, நான் பொம்பளை பிள்ளைகளுக்கு இதே கியூட் வேற. என்ன பொடிகளுக்கு உடுப்பு இது பாருங்க, இதெல்லாம் கலரை பாருங்க.
ம் எல்லாம் நீட்டாக வச்சுருக்கோம். ஜீன்ஸ் ஐட்டம் எல்லாம் ஃபுல்லாக வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
வடிவான கலர்ஸ் இருக்கு. அந்த கம்பி எங்க கலர் இருக்கு.
ம்
ஆ, இதெல்லாம் நல்லா இருக்கு. ஓகே ஓகே ஓகே.
எல்லாம் நீட்டான ஐட்டம் பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் ஒன்றும் என்ன வேணுமென்றாலும் என்னோட கீழே மேலே இல்லை இடம் வைக்க இடம் இல்லாமல் இருக்கிறோம் பாருங்க.
ஆ,
லேடிஸ் ஹேண்டில்ஸ்லேருந்து சாலதும் இருக்குது,
லேடிஸ்ன்ற ஸ்டாண்டர்ட் மட்டும்தானே இருக்குங்க?
மென்ஸும் இருக்குது. ஓ ஓ எல்லாம் இருக்குது.
மென்ஸும் இருக்கா?
மென்ஸ் குர்தாவுக்கு செட்டாக இருக்குது.
ஆ
மற்ற ஒன்று மில்லியன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை.
ஆ, வந்தால் ரெடிமேடாக எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமாம், ஒரு இடத்துலேயே வேணும், ஒரு இடத்துலேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஒரு வெட்டிங்குக்கு. ஆ, Okay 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 okay.
இப்போ உங்களுக்கு இப்போ இப்போ வந்தபடியாக உங்களுக்கு எங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும்.
அந்த நியூ நியூ போர்னுக்கும் வடிவான செட்டில் மேலே ஹேங் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
நல்ல கலர் சைஸ் எல்லாம் இருக்குது.
ஆஹா,
இதெல்லாம் கியூட்டான வடிவான செட்டு.
ஆமாம்.
அப்புறம் அந்த குட்டி செட்டு
ஆ, சின்ன குழந்தைகளுக்கு நியூ போர்னா இந்த ஷூட்டிங் செய்யக்கெல்லாம் இதில் போட்டு செய்யலாம்
நியூ போர்ன் நியூ போர்ன் எல்லாம் இருக்குது. ஆமாம், அந்த நியூ
ஆ செய்கிறது.
என்ன?
மேலே அந்த நியூ போர்ன் இதுலேயே மட்டும் எடுத்து காட்டுங்க. இந்த மேலே கிடக்கு தானே, அவர் பார்ப்பார். வாங்க மேலே பார்ப்போம்.
ஆமாம். ஆ, அந்த டிசைன்கள்
இங்கே இந்த குர்தா செட்டையும் காட்டுங்க. சின்ன
இங்கே நியூ ம்
ஆம்பளை பிள்ளைகள குர்தா செட்டா?
நியூ போர்ன் டு பெரியாக்கள் வரைக்கும் இருக்கு.
இங்கே பாருங்க. ம் பாருங்க, எல்லா சைஸும் வடிவானது தான் வச்சுருக்காங்க.
ஆ ஆ,
நியூ போர்ன் எல்லாம் வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாருங்க எப்படி இருக்காங்க.
அதான் நல்லா இருக்கு.
அப்படியே பார்த்து கொண்டு போங்க. அப்படியே ராசி சில்கில் எப்படி செலெக்ஷன் நீங்களே சொல்லுங்க. நீங்கள் போனால் ஆ
நல்லா தான் இருக்கு. இல்லை, ஆ, இது மாதிரி துவாயில் அதான் என்ன இல்லை, இங்கே துவாயிலேருந்து இல்லாமல் வச்சுக்க பிலோஸ்.
இல்லை மற்ற மென்ஸ் ஜீன்ஸ் எல்லாம் நல்ல பேண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம்.
ஆ,
பிராண்ட் நேம் பேண்ட்ஸ் இதெல்லாம் வெளியில் மோஸ்டில் போய் பார்த்தீங்கன்னா eighty nine ninety nine plus tax. நாங்கள் இங்கே ஃபோர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் ஸ்டிச்சிங்கோட கொடுக்குறோம்.
ஆமாம். சரி,
ஆ ஸ்டிச் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம்.
சிக்கிங்கன்னா தச்சு. Okay okay.
மற்ற எல்லாம் எல்லாம் கொஞ்சம் அந்த ஹை குவாலிட்டி ஐட்டம் தான் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
இங்கே இதெல்லாம் பேங்காக்லேருந்து இறக்கப்பட்ட மென்ஸ் ஷர்ட்டுகள். ஆ ஆ பார்த்தீங்க.
ஆ, நல்லா இருக்கு. நம்ம இது என்ன டெனிம் மாதிரி?
ஆ ஜீன்ஸ் இது டெரி மால் பார்க்க தெரியுது எப்படி?
ஆமாம்.
ஆ விதம் விதமாக வச்சுருக்கோம்.
ஓ, தெரியுது.
ஆ இந்த மென்ஸுக்கு வேணுமெண்டா கூட டை வேணுமெண்டா டை தருவோம்.
ஆமாம் ஆமாம்
எல்லாம் பிராண்ட் நேம் இல்லைண்ணா.
ஆமாம்.
நீங்கள் மற்ற மென்ஸ் டிஷர்ட் வந்து இருக்கு. இதில் கொலர் வேணுமா கொலர் இல்லையா எல்லாம் அந்த ஹை குவாலிட்டி டிஷர்ட். சும்மா அந்த ஓ இந்த பொக்கெட்டோட எல்லாம் இருக்கு.
பொக்கெட்டோட இருக்கோ? எனக்கு கொண்டு பொக்கெட்டோடையும் தாங்கோ.
ஓ ஒரு பொக்கெட்டோட டிஷர்ட் ஆமாம்மா கொடுங்கோ.
என்ன கலர் வரும்?
இது எங்களோட அப்பாவுக்கு அவர் வந்து பொக்கெட் உள்ளது தான் போடுவார். என்ன அந்த பர்ஸுகள் அதை வைக்க.
ஆ எல்லாம் பிராண்ட்.
அப்போ அவருக்கு செலெக்ஷன் பண்ணுறடா கஷ்டம். அப்போ வந்தனா நீங்கள் ஞாபகம் வச்சு எடுத்துகிட்டு போவோம்.
ம் ஐயா ஐயா பிரச்சனை.
இருக்கு. அக்காக்கு என்ன சைஸ்?
என்ன சைஸ் அம்மா பாருங்க.
ஒரு வெட்ட உடம்பு இருக்கும்.
ஆ அங்கே பாருங்க, எல்லாம் அங்கே
அகலண்டா எக்ஸ்ட்ரா லார்ஜ் நாங்கள் எடுக்கிறீங்க.
ஆ, அதை எடுங்க அப்படி.
பாருங்க எப்படி இருக்கு.
இது கெனேடியன்.
இது என்ன பொக்கெட்? இது நல்ல சாம்,
இல்லை, கொஞ்சம் இந்த கொஞ்சம் டாக்கா மாதிரி ஏதாவது. இதுவும் ஓகே.
இது நல்ல இந்த வயதானாக்கள்னா எப்படி அடையா இது வந்து
இது இது கெனேடியன் டிஷர்ட்.
ஆ
இது விலை விட ஐயா நான் அப்படி இருந்து உங்களுக்கு தாரோம்.
கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ, இதை தாங்க அப்போ.
பேங்காக்கு சைஸை பாருங்க இருக்கா?
இதை கொடுங்க. சைஸ் சைஸ் எக்ஸல் தானே.
எக்ஸல் தான் நாங்கள். இது கெனேடியன் டிஷர்ட்.
இல்லை, உங்களுக்கு ஓகே. அந்த ஆ இவட்டு சைஸ் இவரு.
ஓ எந்த ஓகே எந்த சைஸ் தான் பிள்ளை இது பாருங்க. அப்படி டிஷர்ட் ஒன்று
ஆ, கொஞ்சம் அகலமாக தான் இருக்குண்ணா.
யா, கெனேடியன்றது பிக்காக இருக்கும்.
இதோட சின்ன தரவா.
எங்களோட இந்தியன் வந்து ஸ்லிம் ஃபிட்டாக இருக்கும்.
ஆ, ஆள் மகலமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இது வந்து இவங்கள்ட கனடியன்.
அதுதான் சொன்னேன் பிளாட்டினம்.
இதுக்கு அடுத்ததாக பார்க்குறீங்களே?
அப்போ
அதுல லார்ஜ் இல்லை.
இதெல்லாம் கொஞ்சம் அந்த ஹை குவாலிட்டி டிஷர்ட்டு.
ஆ, இல்லை, ஓகே. இல்லை, அது அடிப்போம். அகலம்.
லார்ஜ் இருக்கு. இந்த கலர்
இங்கே இல்லைண்டா இந்த சைஸ் சரி.
எல்லாம் எடுக்கிறோம். ஆ இதுதான் சரி.
ஓகே
ஏனென்றால் நான் அதுக்காக தான் சொன்னேன், கெனேடியன் சைஸ் வந்து பிக்கா இருக்கும் கட்டிங்,
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
ஓகே, இது நல்ல ஐட்டம்.
அப்பாக்கு லார்ஜ் ஓகே இருக்கும்.
சரி அம்மா,
என்ன என்னென்னா எங்களுக்கு சாரி காட்ட போகிறார்.
ஓகே பாருங்க.
ஏன்னா சாரியும் வேண்ட விருப்பம் தான், ஆனால் வேணாம்.
இது
என்னத்துக்காண்டா நிறைய கிஃப்ட் வந்து சாரி தான் வந்திருக்கு எங்களுக்கு.
சரி, பிரச்சனை இல்லை. உங்கள்ட உங்கள் ஆத்துக்காரிக்கு போனோம்னா ஒரு சாரியை கொண்டே கொடுங்க. இது கூரை இது கூரைச்சாரி, இது கூ கூரைச்சாரிகள் அப்படின்னு பாருங்க.
இல்லை இல்லை எல்லாம் எல்லாம் கூட்டிகிட்டு அண்ணா. நல்லா இருக்கு என்ன அது? ஆ இப்போ கூரைச்சாரியெல்லாம் விலை குறைவா எவ்வளோக்கு வரும் இங்கே வேண்டா?
ஆ
பேசிக்காக ஒரு அடி
இப்போ தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லாம் இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படி போட்டு கொடுக்குறோம். ஓ ஆ ஆ ஓ சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ அப்படி சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தொடங்குது அப்போ ப்ரைஸ்.
இப்போ நீங்கள் வரலாம்.
ஓகே ஓகே.
இப்போ பியோ காஞ்சிபுரமா.
ஆ
மற்ற பட்டு நீங்கள் யார்கிட்ட கொண்டு போனால் இந்த பட்டு பிள்ளைண்டா நான் திருப்பி எடுப்பேன்.
ஆ
மற்ற வியாபாரம் மாதிரி இல்லை, வியாபாரத்துக்காக வேண்டியது நான் விற்கல.
ம்
நாளை என் பேர் கிடப்படாது.
ஆமாம்.
இருபத்தாறு வருஷம் இதில் இருந்து ஓடிட்டோம். மற்றது இங்கே ஸ்டிச் பண்ணி கூட கொடுக்குறோம், தைச்சு கொடுக்குறோம்.
ஆ இங்கேயே ஆ சரி.
எல்லா ரெடிமேட்டும் செய்து கொடுக்குறோம். எல்லாம் இருக்கிறோம். தையலுக்கெல்லாம் ஒரு ஆறு பேர் இருக்கிறோம் தைக்கிறதுக்கு. ஓ மற்றது எப்பயும் எங்கள்கிட்ட எல்லா ஐட்டமும் மாறி மாறி வரும். பார்த்தீங்கன்னா இந்த வேறு இன்னும் காஞ்சிபுரம் இன்னும் கட்டே உடைக்கல.
ஆமாம்.
இப்போ வந்த நியூ இப்போ புது வருஷத்துக்கு வந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்ட்டு. அப்படி பட்டு எல்லாரும் பிரித்து காட்ட மாட்டேன். நீங்கள் யார்கிட்டையும் கேட்டு பாருங்க, பட்டு காட்டணும். மற்ற உங்களுக்கு என்ன விருப்பமோ அத்தனையும் காட்டுவோம் பாருங்க.
வடிவா எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுவீங்க அப்படி வர்றாக்கள்.
ஆமாம், நாங்கள் நான் மற்ற ஆக்களை மாதிரி எல்லா எல்லா கஸ்டமர்ஸும் தெரியும். ராசி சில்கில் போனால் பட்டு காட்டக்கூடிய ஆக்கள். இங்கே பாருங்க அடுத்த பட்டை அப்படின்ட்டு விதம் விதமாக காட்டுறேன்.
ம்
என்னென்னா நீங்கள் நாலு பேருக்கு சொல்லுவீங்க. இவ்வளோ செலெக்ஷன் இதுக்கு சின்ன கடைக்குள்ள கடுகு சிறுசண்டாலும் காரம் பெருசண்டு சொல்லுங்க.
ஆ நல்ல பச்சையாக இருக்குது. அதான் அங்கேருந்து பார்க்க கடையின் விளம்பரம் இல்லாத மாதிரி இந்த சின்ன ஒரு இடமா இருக்கு. நான் ஆக்கள் வந்து
அதான் நம்மள்ட்ட சாமான் இதுக்கு வழியில் காட்டிக்கொள்ள இடம் இல்லை. ம் இதில் நிற்கிறதே பெரியாரு ஆண்டவனுக்கு பார்க்க தெரியும் தானே, வடிவாக இருக்குது.
பாருங்க, இது நல்லா இருக்கு பாருங்க. ஆமாண்ணா ஆமாம் நல்லா இருக்கு. ஓகே ஓகே.
இதெல்லாம் புது நியூ டிசைன். அப்போ இதெல்லாம் நானூற்றம்பது அஞ்சூறுரூவாக்குள்ள எல்லாம் இப்போ முந்நூற்றம்பது எல்லாம் கொடுக்குறோம்.
ஆ
நல்ல காஞ்சிபுரங்கள் இப்போ ஆஃபர் போய்க்கொண்டு இதுக்கு.
ஆமாம்.
நான் ம் அதான் சொன்னேன் பாருங்கள், படம் படங்க நம்ம ஒர்க் சாரி எல்லாம் இருக்குது.
ஆ இது நல்லா இருக்கு இந்த.
இங்கே பாருங்க.
ஆ அவ்வளோ மதை.
ஓ இதெல்லாம் இதெல்லாம் பிரை ப்ரைடல் சாரிகள்.
ம்
பல பேருக்கு தெரியும் ராசியில் எவ்வளோ எவ்வளோ ப்ரைடல் இதுக்கண்டு.
ம்
நீங்கள் இந்த முறை வந்து தான் எங்களை பப்ளிசிட்டி ஆக்கியிருக்கிறீங்க.
ம்
நீங்கள் வந்து பாருங்கள், அப்படி சாரி காட்டுறது பாருங்க, அப்படி டிசைனை பாருங்க.
ஆமாம் ஆமாம் நல்லா இருக்கு.
அதுக்கு இப்போ எல்லா கஸ்டமர்ஸுக்கும் தெரியும் என்ன
நாங்கள் ஒரு கொஞ்சம் காசு கொடுப்போம் பண்ணி போட்டு போவோம். இந்த பொம்பளையால் நிறைய காசு என்ன செலவழிச்சு வேணும் என்ன.
இங்கே பொம்பளை இந்தாங்க, இதெல்லாம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஐட்டம்.
ஓ ஆ Thousand two hundred.
எப்படி இருக்கு பாருங்க. ஆ இது வெட்டிங் சாரி எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
இதெல்லாம் நாம் எப்பயும் எங்கள்கிட்ட ப்ரொடக்ஷன் வந்து டிஃப்ரெண்ட். நான் அடுத்த மாதிரி இது காட்டுறேன். இதுவும் பாருங்க பாருங்க, சிம்பிள் சாரியல்
இதெல்லாமே இந்தியா.
இந்தியா நோட் ஐட்டம். இதெல்லாம் நோட்டே மெட்ராஸ் ஐட்டங்கள். நான் மெட்ராஸுக்குள்ள இந்த ஜாமானம் எடுக்கிற குறைவு.
ஆ ஆ
அங்கே சின்ன சின்ன ஜாமான் தான் மெட்ராஸுக்கு போவோம். மற்றபடி நாம் லாங்குவேஜ் பேசுவோம்,
ஆ ஹிந்தியெல்லாம்.
ஹிந்தி பேசுவோம்.
ஆ அப்போ என்னென்ன மொழி பேசுவீங்க?
ஆமாம், நான் ஹிந்தி ஹிந்தி இங்கிலீஷ், ஜெர்மன், ம் உடம்பு பேசுவோம்.
ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ், அடுத்தது ஜெர்மனா?
ஃப்ரெஞ்சும் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவோம்.
ஆ
ம் மற்ற ரெடிமேட் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்கண்டா.
ஆமாம்.
ஆ மற்ற எல்லாம் இங்கே எல்லாம் எல்லாம் லேட்டஸ்ட் சாரி இங்கே பாருங்க.
ஆ
மற்ற லேட்டஸ்ட் பஞ்சாபி எல்லாம் இருக்குது காட்டுறேன்.
ஆ இங்கே இருக்கு.
ஓ நியாயமாக இருக்குது. ஸ்டக்கில் இதுக்கு உள்ளுக்கு வந்தால் தான் தெரியும்.
அல்வலாந்து ஃபோன் வரும்
ஓகே இப்போ
அடித்தவங்களாமா?
கதைக்கணும். ஆ, இது ஃபுல் செட்.
ஆ
ஆ
வந்தது.
மற்ற காட்டன் சாரி எல்லாம் எங்கள்கிட்ட ஹை குவாலிட்டி தான் இருக்குது. காட்டன் சாரி.
ஆ காட்டன் சாரி எல்லாம் இருக்கு.
ஓ இங்கே கிடக்கு இதுக்குள்ள கிடக்கிற முழுக்க காட்டன் சாரி. ம்
பட் இந்த இதுகளுக்கு இந்த சாமி இதுகளுக்கு அதுவும் இருக்கு.
சாமி சாமான் ஓ எல்லாம் இருக்குது. சாமி சாமான் எல்லாம்.
என்ன வேண்டவே இல்லை, அது தெரியும்.
ஆமாம், சாமி பட்டெல்லாம் வச்சுருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
அது சாமி கோயிலுக்கு இப்போ வருஷம் பிறகு தானே.
ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் நல்ல வடிவான சாரிகள் பாருங்கோ.
ஆமாம் ஆமாம்.
ஆ
நல்லா இருக்கு பார்க்க.
நீங்கள் இன்னும் பார்க்குறேன்னா இது சமுத்திரம், நீங்கள் பார்க்க கஷ்டம்.
ம்
ஆ ஒன்று ஒன்றா தான் இழுத்து காட்ட வேண்டி இருக்கு. நான் அடுத்த சாரி
இந்த கலர் நல்ல.
நல்ல கலர் பாருங்க. ம் எப்படி இருக்கு பாருங்க, பார்த்தீங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்
எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆ
ஆமாண்ணா,
எவன் என்ன செய்தாலும் இறைவன் படைத்தவன் அத்தனை பேருக்கும் படியலந்தான் தீருவான். ஆ அத்தனை ஜீவனுக்கும். ம் பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. யார் உங்களோட கடையிலுக்கு வாரவே தமிழாக்கெல்லாம் பெருமினமா?
தமிழாக்கள் ரொம்ப எல்லா நாட்டுக்காரரும் என்னட்ட ஷாப்பிங் செய்யணும். எல்லா வெள்ளைக்காரர்லேருந்து வேறு வேறு நாட்டுக்காரர் எல்லாரும் வருவணும் எங்கள்கிட்ட.
ஆ வெள்ளைக்காரரும் இதில் விரும்பினவே.
ஓ ஓமாம், அவங்க இப்போ எங்கண்ட ஆக்கள்ட கல்யாணம் கூட இருக்கா, அதில் உண்மையாக ரசித்து வாங்க ரசித்து வா ரசித்து வாங்கணும்.
நான் பார்த்தேன் ஒன்று ரெண்டு வீடியோல.
என்ன சல்வா கம்மல் சாரி எல்லாம் தச்சு கொடுக்குறோம்.
நான் ஒரு வெட்டிங்கு போயிருந்தேன். நான் முதல் கல்யாண வீடோட வீடியோ எடுத்தேன்.
அவள் வந்து வேண்டிக்கொண்டு ஆ
அதுக்கு வெள்ளைக்காரன் வேட்டி இது அடிச்சு கொண்டு வாரார்.
எல்லாம் அஞ்செல்லாம் வேண்டி கிட்டியெல்லாம் வேண்டி எல்லாம் வடிவாக வேண்டிக்கணும்.
லாஸ்ட் வீக் லாஸ்ட் லாஸ்ட் வீக் ஆகும் ஒரு வெள்ளக்கார லேடி வந்து லங்கா ஷூட் எடுத்து.
ஆ லங்கா சூட் எடுத்து கொண்டு போகிற போனாங்களாமே.
ஆ
அவன் சாமத்திய ஓட்டுக்கு அவன் ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவங்க அங்கே ஸ்ரீலங்காவில் சரவண விஜிஎஸ் பஸ் வச்சுருக்காரு அவங்களோட சொந்தக்காரர் வந்து எடுத்து கொண்டு போனாங்க.
சரி.
அப்போ அவங்க கூட்டி வந்து எடுத்தவங்க. மிக்க நன்றி.
பொட்டு ஐட்டத்துல இருந்து நிறைய எல்லாமே வச்சிருக்கிறேன். அதாவது கிளிப்பு கிளிப்புகளும் இருக்கு.
யா, எல்லாம் இருக்கு.
ஓ எல்லாம் எல்லாம் சகல ஐட்டம் வச்சுருக்கோம்.
போடுவார் ஓடி. ஆ
கோயில் சாரிகள்
ஆ கோயில் சாரி.
அப்படி போடு போடுவார். மற்றது லேடிஸ் ஸ்கர்ட்டுகள் ப்ளவுஸ்கள்
சரி சரி.
எல்லாமே இருக்குது.
எல்லாம் காட்டும். இது வந்து லங்கா சூட்டுன்னு சொல்லுவாங்க, வெட்டிங் ஐட்டங்கள்.
இது ஒரு உடுப்பு தானே அவ்வளோ நீளம்?
ஓ இதான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் செட்டாக இருக்குது பாருங்க எப்படி இருக்காண்டு. இது மேல் ப்ளவுஸ் பாருங்க, ரைட்.
ஆ ஆமாம்
இது வந்து சோல், சோல்ன்ற பக்கம் பாருங்க.
ஆமாம்.
மற்றது ஃபுல்லாக நீங்கள் வீட்டுக்காரி வேணுமென்னா வேண்டி வேண்டிய கொடுக்கலாம். ஆனால் அவ கட்டமா இந்த கிலோவுக்கு நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
இந்த கிலோவுக்கு நான் பேசாம மனைவிக்கு வேண்டி கொண்டு கொடுக்கட்டாம இந்த வெயிட்டை பார்க்க.
ஆ இது வந்து கொஞ்சம் உருப்படியான ஆட்கள் கட்டினா தான் நிற்கும்.
லேடிஸ் பிளவுஸ் இருக்கு.
லேடிஸ் லேடிஸ் ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் அந்த பக்கத்தால் இருந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா எல்லாம் எல்லாம் லேடிஸ் ப்ளவுஸ். நீங்கள் வெளியான இது வரையும் எடுத்தீங்கன்னாலும் இது லேடிஸ் ஃபுல்லாக இருக்குது பாருங்க.
ம்
எல்லாம் இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லாம் கொடுக்குறோம். செவன்ட்டி நைன் நைன்டி நைன் எல்லாம் இப்போ டிஸ்கவுண்ட்.
இங்கே அலையும் இருக்கு என்ன?
யா மற்ற மென்ஸ் ஐட்டம் லுங்கி எல்லாம் இருக்குது. ரெடிமேட் ப்ளவுஸ்லேருந்து மற்ற இங்கே மென்ஸ் ஜீன்ஸ் எல்லாம் மேலே இருக்குது. இங்கே பாருங்க, மேலே ஜீன்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன்.
ஆஹா, அதை விட கீழே தான் மெயினாக இருக்கு.
ஓ ஓ மெயினாக இது சாம்பிளாக வச்சுருக்கோம்.
ஆனால் இது சாம்பிளுக்கு வச்சிருக்கிறேன். இது இருக்குன்றதுக்காண்டி.
மேலே கஸ்டமர்ஸுக்கு தெரியாது என்ன, எல்லாரும் சின்ன கடைன்னு தான் யோசிப்பாங்க எல்லாம்.
ஆமாம் ஆமாம்
எப்பயுமே கடை முதல் இட போடப்படாது என்ன, ஒரு சின்ன நண்டு.
ஆமாம் ஆமாம்.
சரி. ஓ இப்போ ரெடிமேட் ப்ளவுஸுகள் மெட்டீரியல் எல்லாம் இருக்குது.
ஆ அது வேண்ட தச்சு கொள்ளலாம் என்ன?
தைக்கிறாண்டா தைச்சும் கொடுப்போம். ரெடிமேட் தைக்காமையும் வச்சுருக்குறோம் மெட்டீரியல் இல்லை இல்லை லிஃப்ட்டு என்ன வேணுமோ அத்தனையும் இருக்குது.
ஆ மற்ற வாட்சஸ், லிப்டிக்கல்,
மற்ற பேபி செட்லேருந்து சகலதும் இருக்குது.
ஆ பேங்கிள்ஸ், காப்பு, இது தைக்கிற ஐட்டங்கள் என்ன?
ம் இது தை தைக்கிற ஐட்டங்கள், மற்ற தலைக்கு டெக்கரேஷன்கள் எல்லாம் இருக்கு.
ஓகேண்ணா.
மற்ற ரெடிமேட் ப்ளவுஸ்கள், லேடிஸ் ப்ளவுஸ்கள் இந்த இருக்குது.
ஆ ம்
லேடிஸ் ஸ்கர்ட்டன் இந்த லேடிஸ் ஸ்கர்ட்டுகள் இருக்குது.
ம்
ஒன்றும் அந்த கணவரே தெரியாது. இப்போ இந்த எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குண்டு.
ஆமாம் ஆமாம்.
ஸ்கர்ட் இருக்குது, இந்த இருக்குது ப்ளவுஸ் இருக்குது. அதுக்கு இந்த பிங்க் கலர்னால் பிங்க் கலர் அப்படி பாருங்க, அப்படி பார்க்கலாம், அப்படி எடுக்கலாம்.
ம் ஆ ஓகே ஓகே.
ஆ இப்போ உங்களை ஓகே விளங்கிச்சு தானே இந்த ராசின்ற ப்ரொடக்ஷனை பற்றி?
ஆமாம் ஆமாம். சரி, இப்போ வந்து எங்களுக்கு நல்ல ஆஃபர்லாம் தந்திருக்கிறார். எங்கேண்டா இப்போ நான் இலங்கைக்கு போக போகிறேன். அதுக்கான சாமான் பண்ணுறேன். இன்றைக்கு பின்னேரம் பார்சலும் போடணும். நன்றி, நல்ல விலையில தந்ததுக்கு.
நன்றி. மீண்டும் வாங்கோ. எங்கள் நீங்கள் வந்ததுக்கு மிக்க நன்றி.
ஓ எல்லாரும் வந்து பாருங்க. வேண்டாட்டி வந்து முதல்ல வந்து பாருங்க. வந்தால் தான் தெரியும் எவ்வளோ சாமான் இந்த கடையில் இருக்குண்டு.
ஓ கஸ்டமர்ஸுக்கு தெரியாது, ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் தெரியும் கஸ்டமர் சர்வீஸ் எப்படி என்று உங்களுக்கே தெரியும்.
அப்புறம் உங்களுக்கு பிடிக்கும் ஆட்டோமேட்டிக்காக. ஆமாம்.
மற்ற துருத துருத பணமாற்று சேவையும் நாங்கள் செய்கிறோம்.
ஆ காசு எக்ஸ்சேஞ்ச். நான் நானும் ஒருக்கா வந்து நான் இடையில இருக்கா ஞாபகம் இருக்கா?
ஓ நீங்கள் மறந்துட்டீங்க, நீங்கள் அப்புறம் தான் கேள்விப்பட்ட நீங்கள் எல்லாம். மிக்க நன்றி வந்ததுக்கா.
ஆமாம்.
ஓகே, ஓ நன்றி.
சரி, நாங்கள் வந்து வீடியோ நிறைவு செய்ய போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
பாய் பாய்.